மண்ணெழுத்தா எழுதி வச்சேன், மழைத்தூரான் கலைச்சி புட்டான். புல் போர்வை போத்திக்கிட்டேன், பொசுக்குன்னு கோச்சிக்கிட்டான். விட்டு போன மழராசா மலடாகி போய் நிக்கே, நீ மருகி விழுந்த பாறை மாறு. உன் மரப்புள்ள உதைக்குதையா தண்ணிப்பாலு தாகத்தோட. சிரிச்சு சீண்ட அறவயிறும் சீறி அணைக்க முழுவயிறும். மயக்கமில்ல மசக்க இல்லை, நீ கலந்து இறங்கும் பொழுதிலேயே கருக்கூட்டி காடு பெத்தேன். பெத்ததெல்லாம் எம்மடியில பேதலிச்சு சாகையில ரத்தமெல்லாம் சுண்டி போக ரணக்குழியா நாயிடிஞ்சேன். மண்ணுயிரே மணற்பஞ்சே பசுங்காடு போத்தி கிடக்கும் பவளப் பொடியே பாறை எடுக்க. கரிய குடிச்சி அமிலம் செரிச்சி என் புள்ள கழிவு காத்து வேணும் உன நானும் கரை சேர்த்து காடு வளர்த்து பார்த்து செதுக்க. காத்து குடிக்க கரையோரம் காலார பறந்தாக்கா உப்பா கரிக்குதடி என் உயிர் மூட்டை சோறெல்லாம். செதைக்கும் கிளை முறிஞ்சிருச்சான், செரிக்கு மேலே உதிர்ந்துருச்சான். செவத்த முண்டமாக இருக்குதுன்னு சேர்த்து புதைச்சிக்கிச்சான் சிமெண்ட்டுச்சாரும் செங்கக்கல்லும். வெத்துக்காத்தா நான் அலைய புத்து மணலா நீ புழுங்க. விதைய மறந்து விதைக்க மறந்த புழுதி வாசம் புகைக்க மறந்த மானமிகு மனுஷனால பூக்களோட பிடி கை குலுக்கும்.